சங்கீதம் நூற்றி இருபத்தி நான் ஆறாவது இந்த சங்கீதத்தில் தேவாலயத்துக்கு போகும்போது இவர்கள் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து பாடுகிற சங்கீதம். இதன் முதல் மூன்று வசனங்கள் கடந்த காலத்தில் கர்த்தர் செய்திருக்கிறதான நன்மைகளை அவர்கள் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு அவர்கள் நன்றி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதை நினைத்து பார்த்து அவர்கள் மகிழுகிறதை நாம் பார்க்கிறோம். முதல் மூன்று வசனங்களில் ஆண்டவர் அவர்கள் எதிர்பாராத ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்தார். அவர்களுடைய கண்ணீரை ஆண்டவர் மாற்றினார், அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள் சொல்லிக்கொள்ளும் அளவு அதன் நிமித்தம் கர்த்தருடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் ஒரு மகிழ்ச்சியை தந்தார் என்று அவர்கள் கடந்த காலத்தை குறித்தும் அவர்கள் இப்பொழுது மகிழ்ந்து கொண்டிருக்கிற நிகழ்காலத்தை குறித்தும் சொல்லிவிட்டு நான்காவது வசனத்திலிருந்து ஆறாவது வசனம் வரைக்கும் அவர்கள் அவர்களுடைய எதிர்காலத்தில் அவர்கள் நினைத்து அவர்கள் ஜெபிக்க வேண்டிய காரியங்களை ஒரு ஜெபமாக இந்த வார்த்தைகளில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான்காவது வசனம், கர்த்தாவே தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். ஆங்கில வேதாகமத்திலே இவ்விதமாய் சொல்லப்படுகிறது, Restore our fortunes, O Lord, like streams in the Negev. Negev என்று சொல்லும்போது அது வறண்ட ஒரு பாலைவனம் போன்றதான ஒரு பகுதி. அது ட்ரை லேண்ட், பார்ச் லேண்ட் அப்படின்னு நாம் தண்ணீரையே பார்க்காத ஒரு பகுதி. இது யூதாவின் பக்கங்களில் இருக்கிற வனாந்தர பகுதி. இங்கே இவர்கள் கொஞ்சம் யோசித்து சொல்லுகிறார்கள், ஆண்டவரே நீர் எங்கள் சிறையிருப்பை திருப்பும். எப்படி திருப்பினீர் இதுவரைக்கு முன்பதாக? ஆண்டவரே நாங்கள் எதிர்பார்த்திராத ஒரு காரியங்களை செய்தீர். எங்களுடைய செல்வ வளங்களை எங்களுக்கு திருப்பி கொடுத்தீர். எதுவெல்லாம் கொள்ளையாடப்பட்டதோ அவைகள் எல்லாம் திரும்ப கொடுக்கப்பட்டது. அவைகள் எல்லாம் மறுபடியும் தேவ ஆலயத்தை கட்டும்படி தேவ ஜனங்களுக்கு அவைகள் எல்லாம் அந்நிய தேசத்து மன்னனாலே கொடுக்கப்பட்டது. இது எல்லாம் நினைப்பதற்கும் யோசிப்பதற்கும் மேலானவைகள். ஆண்டவரே நீர் இந்த வனாந்திர பகுதிகளில் எப்படி திடீரென்று ஏற்படுகிற வெள்ளத்தினாலே அதுவரை காய்ந்து போயிருக்கிற நிலம் அது செழிப்பாய் மாறுகிறதோ அதுபோல ஆண்டவரே இப்பொழுதும் எங்கள் சிறையிருப்பை நீர் திருப்பி அருளுவார். நீர் எங்களுக்கு மறுபடியும் நாங்கள் இழந்து போன செல்வ வளங்களை நீர் எங்களுக்கு திரும்ப புதுப்பித்து தர வேண்டும் என்று இந்த இடத்தில் ஒரு ஜெபத்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். எதை அடிப்படையாக கொண்டு இந்த வார்த்தைகளை சொல்லி இவர்கள் ஜெபிக்கிறார்கள்? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரத்துக்கு நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள். ஆனால் ஆண்டவர் எப்படி வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றுகிறார் என்று வேத வசனங்கள் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை நினைவில் கொண்டே அவர்கள் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் முதல் வசனம், வனாந்திரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். புஷ்பத்தை போல செழிக்கிறது அது வனாந்திரம். நீர் நிறைந்த இடங்களில் இருப்பது போல அங்கே மலர்கள் வரும். எதை குறித்து சொல்லப்படும்? வனாந்திரம் செழிக்குமாம். எப்படி செழிக்கும் பாருங்கள். இங்கே மூன்றாவது வசனத்தில் பாருங்கள். தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார் என்று, அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறவுண்டு போம். அப்பொழுது முடவன் மானை போல குதிப்பான், ஊமையன் நாவு கெம்பீரிக்கும். வனாந்திரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும். வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீரூற்றுகளும் ஆகும். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களிலே புல்லும் கொருக்கும் நாணலும் உண்டாகும் என்று தேவன் ஏற்கனவே சொல்லி இருக்கிறதான தீர்க்க தரிசன வார்த்தைகளை பார்த்து இப்பொழுது அவர்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார்கள். ஆண்டவரே, do it again, ஏற்கனவே நீர் செய்திருக்கிறீர் ஆண்டவரே, திரும்பவும் எங்கள் செல்வ வளங்களை எங்களுக்கு புதுப்பித்து தாரும். எதையெல்லாம் இழந்து போனோமோ அதை எல்லாம் எங்களுக்கு நீர் தந்தருளும். நீர் தருகிறவைகள் எப்படி இருக்கும் என்றால் அது படிப்படியாய் வருகிறவைகள் அல்ல. ஏதோ கொஞ்சம் மழை பெய்து கொஞ்சம் கொஞ்சமா மழை பெய்து இருக்கிற சாதாரண நிலம் போல அல்ல. இது மழையே பார்த்திராத வறண்ட நிலம். அதிலே ஆண்டவர் அவர் தம்முடைய ஊற்றுகளை திறப்பாரானால் திடீரென்று ஏற்படுகிற வெள்ளம் போல. இந்த கடைசி நாள்ல நிறைய நாம் அப்படி கேள்விப்படுகிறோம். என்னது? மேக வெடிப்பு, மேக வெடிப்பு, திடீரென்று வருகிற வெள்ளம், அடித்து கொண்டு போகிற வெள்ளம். கொஞ்சம் அதை நம்முடைய மனதில் கொண்டு வந்தால் மழையே பெய்யாது என்கிற, மழையே பார்க்காத வெடிப்பு நிறைந்த நிலத்திலே ஆண்டவர் தம்முடைய மழையை, தெற்கத்தி வெள்ளங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படியான அப்படிப்பட்ட ஒரு பிளாஷ் ஃபிளட் ஆண்டவர் அனுப்புவார். ஆனால் அது எப்படி செழிக்குமோ அதை போல ஆண்டவரே மறுபடியும் நாங்கள் இழந்து போன சுகத்தை, நாங்கள் இழந்து போன செல்வ வளங்களை, நாங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு திருப்பி தர வேண்டும் என்று அவர்கள் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் அந்த ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்டிருக்கிறார். ஏனும் சொல்ல வேண்டுமானால் யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல இருபத்தி ஐந்தாவது வசனத்துல சொல்லுகிறது, நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டு கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கொட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். பூச்சிகளால் கெடுத்து போட்ட விளைவை, அவைகள் பட்சித்து போட்ட விளைவை அவர் திரும்ப தருகிறவர். நம்முடைய தேவன் மறுபடியும் நம்மை புதுப்பிக்கிறவர், அவர் திரும்ப கட்டுகிறவர். அவர் மறுபடியும் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படி நமக்கு தம்மை நம்முடைய கிருபையை நம்மீது ஆண்டவர் அனுப்புகிறார். எதை வைத்து சொல்ல வேண்டும்? ஆண்டவரே, ஏற்கனவே கடந்த காலங்களில் எங்கள் சிறையிருப்பிலிருந்து நீர் திருப்பினீர். இப்பொழுதும் தெற்கத்தி வெள்ளங்களை அனுப்புவது போல நாங்கள் எதிர்பாராத நிலையில் ஆண்டவரே நீர் உம்முடைய வல்லமையால் எங்களை மறுபடியும் மீட்டு எடும் என்று சொல்லும்போது அன்றைக்கு செய்த அதே ஆண்டவர் நம் வாழ்வின் சிறையிருப்புகளையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சத்துரு பட்சித்து போட்ட எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப தருவார்.